நான் அவனை நன்கு அறிவேன் என்னை அவன் முழுமையாக அறிவான் என்னுடைய அரசியல் தொடக்க காலத்திலிருந்து என்னை ஆழ்ந்து கவனித்து வருபவன் அண்ணன் வெல்ல வேண்டும் என்கிற பேராசை அவனுக்கும் என் தம்பி மென்மேலும் வளர வேண்டும் என்கிற ஆசையும் விருப்பமும் எனக்கும் பத்திரிகை துறையில் தனக்கென்று ஒரு தனித்த தடத்தை பதித்து வருகிற என் பாசத்திற்குரிய தம்பி பாண்டே அவர்களுக்கும் இங்கே வாழ்த்தி அமர்ந்திருக்கிற என் அன்பு இளவல் ராஜ்முருகன் அவர்கள் அனந்த விகடனில் தம்பி சரவணனும் அவரும் பணியாற்றியவர்கள் ஆனால் அவர்களுக்குள் இப்படி ஒரு விரிந்த ஒரு சமூக பார்வை இருக்கும் என்பது அப்போது யாரும் கணித்திருக்க முடியாது ராஜமுருகனுடைய ஜோக்கர் படத்தை பேர்தான் ஜோக்கர் அது ஒவ்வொரு அயோக்கியனுக்கும் வைத்து ஆக்குறது அப்படி ஒரு படமாக எடுத்திருந்தான் என்னுடைய தம்பி செழி என் அதில் ஒளிப்பதிவு பாடல் அது நடித்த நடிகர்கள் நடிகர் தேர்வு காட்சி அமைப்பு உரையாடல் எல்லாம் வந்து அசாத்தியம் அவனுடைய படங்கள் எல்லாம் எனக்கு குக்கு சிப்சி எல்லாமே எனக்கு பிடித்தது இப்போது எடுத்துக்கொண்டிருக்க படமும் மாவரும் வெற்றி அடைய வேண்டும் என்னுடைய தம்பிகள் இருவரும் இணைந்து இயக்கிக் கொண்டிருக்கிற படைத்து கொண்டிருக்கிறார்கள் ராஜமுருகன் அவர்கள் இந்த என்னோடு தான் இந்த நந்தன் படத்தை பார்த்தார் அவர் வந்து வாழ்த்தியது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அடுத்து என்னுடைய தம்பி பாலாஜி சக்திவேல் இங்கே இருக்கிற கவிஞர் ரவி அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் இந்த பாராட்டு விழா இந்த உடனே ஏதோ இது ஒருத்தர் தான் சும்மா பெருமையாக பேசிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட கூடாது அதை ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் பிறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு றக்கும் போது மனிதனுக்கு பாட்டு ஆனால் இடையில் அவனுக்கு தேவை பாராட்டு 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 என்கிற ஒரு மனிதனின் முதுகுக்கு பிறகு முதுகுக்கு பின்னால் ஒரு மனிதனின் முதுவுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் தட்டி கொடுப்பது ஆனால் இங்கே யாரும் தட்டி கொடுக்காமல் இல்லை தள்ளிவிடத்தான் ஆள் இருக்கிறது இங்க எல்லோரும் முதலில் வருபவனை தான் ஆர்ப்பரிச்சு கைதட்டுகிறார்கள் பாராட்டுகிறார்கள் மூன்றாவது வருவனை ஏறிட்டு பார்க்கறது கூட யார் இல்லை நான் படித்த தத்துவங்களில் அவன் சொல்றான் நீ முதலில் வருவனுக்கு கைதட்டி ஆர்ப்பரிக்காத பல ஆயிரக்கணக்கான கைது கட்டுகளில் உன்னுடைய கைதட்டு உன்னுடைய ஆர்ப்பரிப்போ கூச்சலோ காதில் விழாது ஆனால் மூன்றாவதா வந்தவனின் முதுகில் தட்டி கொடு அவன் வாழ்நாளின் கடைசி நொடி வரை நீ அவன் இதயத்தில் இடம் பிடித்திருப்பாய்கிறான் இந்த பாராட்டுங்கிறது தம்பி சசி என் அன்பு இளவலுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதை நான் மகிழ்கிறேன் அவன் சொன்ன அண்ணன் நீங்க வேற இடத்துக்கு போயிட்டாலே இதை விட்டு போயிடாத அப்படின்னு அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் ஆனா ஏன் நான் இதை செய்யிறேன் அப்படின்னு நம்ம காதலிச்சு நேரிச்ச பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்போல்ல அது மாதிரி இந்த தான் நேயிச்சு வந்து பல ஆண்டுகள் பட்டினியா தெருவுல படுத்து ஏவியம் சுடுகாட்டில எல்லாம் படுத்து அவ கஷ்டப்பட்டு வந்தது பல நாட்கள் பசியவே உணவா அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேச்சு துறையை நேயிச்சுதான் இப்ப இப்ப என்னுடைய மனநிலை என் தம்பியில பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா நான் சாதிக்க நினைக்கிறதையே நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பியில் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியா இருக்குது அதுதான் அதனாலதான் என்னுடைய என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்து நான் ராச அவனை கொண்டாட தோணுது கட்சி பிடிச்சுக்கிற தோணுது அவ்வளவுதான் அதுதான் இது அது மாதிரி தான் இது எப்படின்னா தம்பி படத்துல எங்க அப்பா மணிவண்ணு ஒரு கதாபாத்திரமா நான் வச்சிருக்கேன் அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம் அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்ப பார்த்தாலும் அந்த மாதவன் கதாபாத்திரத்தை அதை நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார் எங்கே இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும் அவர் யாரோ பிறகு நம்மளை கொலை செய்ய திட்டமிடுவான்போருக்குன்னு அவரை அவர் நண்பர்கள் சந்தேகப்பட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சிருப்பார் தோல் பையை கொட்டினா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும் பார்த்து இது பண்ணும்போது யாரு நீங்க யார் யா அப்படின்னா அவர் தள்ளி போய் கலங்கி சொல்லு நான் தான்டா நீ நான் தான் நீ அவங்களுக்கு ஒண்ணும் புரியாத ஏன்னா நான் தான் நீ தான் ஒரு இப்படி சிரிச்சுக்கார பேருந்துல போகும்போது பொண்ணுகள் கைப்பிடிச்சு எழுப்பான் இடிப்பான் அடிக்கணும்னு தோணும் ஆனா குடும்பமும் கோர்ட்டு குறுக்க வந்து நின்றும் எதுக்கு பிரச்சனைன்னு பேசாம இறங்கி போயிருவேன் எல்லாரும் போனா நானும் போனேன் ஆனா நீ போகலடா நீ தட்டி கேட்டா ஏத்து கேட்ட நான் தான்டா நீ ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்யற நான் நினைக்கிறேன் நீ செய்ய அதே மாதிரி ஒருத்தன் எடுத்துட்டு போடுவான் பணத்தை பறிச்சுட்டு போடுவான் தட்டி விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும் நமக்கு எதுக்கு பிரச்சனை எல்லாரும் போனா நானும் போயிட்டேன் ஆனா நீ போகலை அப்ப நான் நினைக்கிறேன் நீ ஜீர நான் தாண்டா நீ அப்ப என் உணர்வின் உருவமடா அந்த தான் அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும் இங்க எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான் யாரு செய்யறதுங்கிறதா பிரச்சனை சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதிருக்கு ராஜா இறங்கி கூட்டுறதா யாருன்னு தெரியல இங்க பிரச்சனையே அதுதான் அதுல என் தம்பி பார்த்தான் இறங்கி கூட்டிட்டான் அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறான் அவ்வளவுதான் இதுல இது அது வந்து செய்யணும் ஒருத்தன் செய்யணும் அதுதான் இங்கே இருக்கிறது அதில் எனக்கு இந்த இது எப்படி எப்படி வருதுன்னா நான் பசும்பன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் ஃபிஷர்மேன்கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்கு அதில் போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டி ஓட்டுநர் இது பண்ணுறாரு நாங்கள் ரெண்டு நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து அதில் பாட்டு ஓடுது எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வருவர் அது எங்க ஐயா தான் எழுதி கொடுப்பாரு கவி முத்தமிழ் பேரறிஞர் வைரம் தையா எழுதி கொடுக்குறாரு எழுதி கொடுக்கும்போது அதுல என்னன்னா சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி அக்க வாகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும் இதெல்லாம் எழுதி பேசும்போது எங்க அப்பாவை வந்து வைரம் தையா பாரா எழுதி பாராட்டுறது கண்ணன் அவர்களை பாராட்டுறது ஐயா அவர் பாராட்டுறது இப்படியே பேசும்போது அப்பா ஆளு இதானால்தானே நமக்கு இவ்வளவு முதிர்ச்சிதானே இல்லை இல்லை கேட்கும்போது அப்பா நம்ம இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லாவா இருப்பாருக்கு அப்படின்னு நான் கேக்குறேன் அப்பெல்லாம் நினைக்கூடாதுப்பா நம்மள நாமே பாராட்டிக்கிடத்தான்டா நம்மள வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா அது வந்து அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு நான் பல பேரோட கூட என் தம்பிட்டு சொல்லுவேன் என்னென்ன தம்பி நம்மள நாமே பாராட்டிட்டா தாண்டா நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு அவன் சொல்றான் நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எல்லாம் ஊர்ல சப்பானி சப்பானின்னு தான் சொல்றான்ற மாதிரி நம்ம தான் நம்மள கோபாலகிருஷ்ணன் சொல்லணும் ஜூலிய சீசர் என்ன சொல்றான் அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத எழுந்து சொல்றான் நான் ஆக சிறந்தவன் என்று அப்படி சொல்லிட வேண்டியதான் நம்ம அது மாதிரி நம்ம சொல்லிட வேண்டியதான் அதுல எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம் கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது பெருமை அடையாது மேம்படாது நம்முடைய வணக்கத்திற்குரிய இறை என்பவர்கள் கலை இல்லாத ஒரு சமூகம் அதை எப்படி சொல்றாரு பாருங்க அது மலை இல்லாத நிலம் இலை இல்லாத மரம் அலை இல்லாத கடல் தலை இல்லாத உடல் எது கலையை போற்றாத சமூகம் அது அலை இல்லாத கடல்ரா தலை இல்லாத உடல்ரா அதனால போற்றணும் கலை இலக்கியத்தை கொண்டாடணும் நீண்ட காலமா இந்த இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள் திராவிட சித்தாந்தம் நம்ம கத்து கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு கூத்தாடிப்ப சினிமா கரப்பைய ஐயோ சாக்கடை இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான் அந்த சாக்கடையில உருண்டு பிறந்த நாய் பண்ணி நரியல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டு இதுதான் இங்க இருக்க பிரச்சனை ஒரு இதுல இந்த இதுல ஒரே ஒருத்தர் என் தம்பி ராஜமுருகன் குறிப்பிட்டார் அதுல என் ஆளு மட்டும்தான் திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள் பிரிவுகள் என்னை பக்கத்துல நீங்க வச்சு சொல்றாரு என் கையிலிருந்து வர தோக் துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கும் அது உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு திரைக்கலையின் பேச்சும் ராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள் ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்க விட்டுறக்கூடாது கூடாதுன்றாரு தொடர்ந்து செய்யணுங்கிறாரு திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம் அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை அது அப்படி அப்படி பிறந்தில் விட்டுற முடியாது திரைக்கலை திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்க போறபோக்குல கேட்டு போக கூடாது பூவை பூச்சோட வரும்போது நதியா வலையில் நதியா கொண்டை நதியா சேலை எத்தனை பேர் எத்தனை பேர் போட்டாங்க என் தம்பிச்சாருன்னு எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்துல வந்து ஆனா அவனால ஒரு சேலை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி அந்த கோபிகா எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்துல வந்தது ஆனா அவன கட்டிட்டு போனாங்க தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது அப்படியே சொல்லிட முடியாது தேவர் மகன் ஒரு படம் அந்த படம் படம் எதை சொல்ல வருதே படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு ரெண்டரை மணி நேரத்தை வீடு ரெண்டு மணி நேரம் வீடு கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலாசன் நாசரன் இந்த வெட்டிறாரு உருண்டு போச்சு அவரு பெரிய வீ தூக்கிட்டு வர்றாரு சாதாரண உள்ள குலதெய்வம் கோயில் வச்சிருக்க பெரிய அருவா வீச்சு அருவா தூக்கிட்டு கூட்டி வந்துகிட்டு இருப்பாரு ஏத்த மாதிரி பெரியத்தா போகுது பெரியாத்தா போகுது படத்தை மொத்தமா கழிச்சு விட்டுரு பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு போய்கிட்டு இருக்கும்போது அவரு அண்ணன் கமலாசன் உடம்புல ரத்தம் சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம் இங்க ஓடி வந்த அந்த கிளவி பெரியாத்தா ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதன் தான் இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது அவர் போகும்போது போங்கறாரு போங்கடா எத்தனை நாளைக்குடா அருவாக்கம் எடுத்து வெட்டிக்கிட்டே தெரியும் போங்கடா போய் காடுகள் உழுது பிள்ளைங்கடா புள்ள ஒட்டியில படிக்கவங்கடா அவரா அதுக்கு தனியா ஒன்றும் சிறப்பான பதிவு எல்லாம் கிடையாது அவரா பேசிட்டு போயிட்டே இருப்பார் இதுதான் படம் இந்த படம் என்ன பாதிச்சிச்சு அப்படின்னு கேட்கறது எங்க அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி பட பிடிப்பு எல்லா கூட்டம் ஒரே குடி படகு அஞ்சாறு பேர் அருவாக்கம் படம் உள்ள தும்டு ஓடிக்காங்க ஓடுறேன் ஓடும் போது எல்லாம் ஒரே சத்தம் எல்லாம் படப்பிடிப்பு இருந்தா எல்லாம் திரும்பி பாக்குறாங்க திரும்பி பார்க்கும் போது இவர் நிறுத்திட்டு என்னங்க என்ன என்ன கூட்டம் என்னங்க இங்க ஓடுறாங்களே என்ன பண்ண இந்த பக்கத்தூர்ல ஒரு கலவரம் பே சண்டை ஊருக்கார ஆர்வாக்கம் படுத்து ஓடிக்கிறீங்க அப்படின்னு ஏ நீங்க எல்லாம் போல அப்படின்னு முன்னாடி பிடிச்சா தொட்டதுக்கெல்லாம் அருவாக்கம் பத்துக்கிட்டு ஓடனதா பே நாங்களும் ஓடனதா இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் டப்புன்னு அருவாக்கம் எடுக்க கொஞ்சம் கூச்சமா இருக்கா இல்லையான்னு அப்ப ஒரு கலைஞன் நீ சொன்ன என் தம்பி ஒருத்தனை மாத்தினா கூட அந்த படைப்பு வென்றுச்சிரா அப்படின்ட்டு அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சின்ன பிறகு ஒரு ஊர்ல அந்த ஒரு கிராமத்துல அவர் ஒரு ஒருத்தர் சொல்றாரு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தினா அப்ப ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை பேர் பாதிச்சிருக்குன்னு பேரு தான் சொல்றான் சேகுவாரா வினையாற்றாத சொல் வீணுங்கிறான் வினையாற்றாத சொல் வீண் அதனால இந்த பேச என்ன பாண்டே பேசிட்டாரு அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு என்ன ராஜமோகனை ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு ஒரு விவாதத்தை கிளப்பனும்டா சரியா தவறா அதான்டா பேச்சுக்க அதுதான் அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திடுச்சு நீங்க வெள்ளையில படம் நாலு மணி நேரம் அவன் யூதான் எடுத்தவன் ஸ்பீல் ஒர்க் யூதன் அவன் வந்து கடைசி அவன் முன்னோர்கள் நினைவிடத்துல கல் வைக்கணும் எல்லாரும் வச்சுட்டு இருப்பான் அப்ப மெதுவா அப்படி நகரும் கருவி அப்படி கேமரா நகரும் அதுல அப்படி ஸ்பீல் ஒர்க்கு அப்படி விலைக்கு வந்து காட்டுவான் அவனும் ஒரு கல்லோட நிப்பான் வைக்க ஏன்னா அவன் முன்னோர் சமாதி அப்படி வைப்பான் வச்சுட்டு படம் விட்டு வெளியில வரும்போது ஹிட்லருடைய தலைமுறை எல்லாரும் யாரும் யாரோடும் பேசல தலை குனிஞ்சு போனான் நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையா யூதர்களை கொண்டிருக்கானான்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு அது மாதிரிதான் இது அது மாதிரி நந்தனை பாக்குற யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும் அதுதான் இது வந்து இங்க பாருங்க எவ்வளவோ பேர் போயிட்டான் இங்க என் தம்பி கூட சொன்ன என் தம்பி ராஜமுருகன் இங்கிட்டு இன்னொரு தம்பி சொல்றேன் எங்க அண்ணனை நீங்க என்ன போயிட்டா அப்பன்னு கம்யூனிஸ்ட் வரும் இல்ல கோட்பாட்டு அளவுல கம்யூனிசத்துக்கே கம்யூனிசத்துக்கே அடிப்படையது தமிழ் தேசியம்தான் தமிழனுடைய தான்

நோக்க நோக்க கலியாட்டம் நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறுலின்ட்டான் பெரும்பாவளன் பாரதி அதை தாண்டி என்ன இருக்குது ஒண்ணும் கிடையாது அதை மனுஷனே பரலையே காக்கையும் குருவியும் நம்ம தாத்திடா அதான் நான் சொன்ன காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதிய கண்டன தீர்மானம் போட்டுருச்சு மாநாடு நடத்தி பாரதி பாதிரி எந்திரிச்சிட்டான் ஏய் இன்னும் நான் உங்களை பிள்ளை தானே பாசன் பண்ணப்பா நீங்க ஏப்பா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு பாரதி நீ ரொம்ப தப்பா பிஸ்டா புளி விட்டேன் நீ இப்படியே நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நாங்க எப்படா உன் ஜாதியா இருக்க முடியும் ஒரு காக்க சத்தா ஓர் ஆயிரம் காக்க கூடி கத்துவோம்டா நீ மொத்த இனமும் சத்ததுக்கு ஒரு பையன் அழலடா நீ எப்படா என் ஜாதியில நான் எப்படா உங்க ஜாதியா இருக்க முடியும் பாரதி வெக்கி தலை மாறி ஓடி போய் பார்த்துட்ட அது மாதிரி புதியதோர் உலகம் செய்யவும் கெட்ட போரிடும் உலகத்தை வேறோடு சாய்ப்போம் உலகம் தெளிவி போறான் யாரா பாரதிதாச பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம் புனிதமோடு எங்கள் உயிரங்காப்பான் பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் யாரு சீனா எழுந்திரிக்கிறான் அவன் அரேபிய எழுந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசின் பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் ஊமின் அவன் ஒன்னும் தெரியாத அவங்க ஊம பயிலிட்டான் அந்த நேரம் எங்க ஊரு ராமநாதபுரம் காஞ்ச மண்ணில பிறந்த அந்த மணவாளம்பட்டியில பிறந்த ஒரு மகிவாளம்பட்டியில பிறந்த கனியன் பூங்குன்ற எந்திரிச்சு இரு கரம வீசிட்டான் யாதும் ஊரே யாவரும் கேள்வி எங்களை இருந்து வந்ததான் கம்யூனிஸ்டம் பொது உடமை சித்தாந்தம் எல்லாம் ஓடா அப்படின்னு அதை தான் என் தம்பி சொல்றான் ரெண்டு ஒன்னுதான் தேசிய நங்கலின் உரிமைக்கு நிக்காதவன் ஜனநாயகவாதியாவே இருக்க முடியாதுங்கிறார்கள் லலித்

இதுல ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு ஒன்று சொல்வதற்கு இங்கே பேசிய எல்லா என் தம்பி எல்லாம் சொன்னாங்க என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்லை அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திகளும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்லை அதை எடுத்து எல்லாத்துலயும் ஒரு சமூக பார்வை இருக்கும் ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்கே இருக்கிறாங்க அதுல சரவணனை எடுத்து பார்க்கும்போது நீங்க அப்படி பார்க்கும்போது இப்ப நிறைய கவிதைகள் எழுதி வர்றோம் எல்லாமே தான் பேரு ஆனா சில கவிதை பழிச்சுன்றதும் அது மாதிரி எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறாரு பாரதி எத்தனையோ இந்த பாரதியில இப்ப பார பாரதிதாசன் எவ்வளவு பெரியிருக்காங்களா ஆக சிறப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல அதுல முந்தையிற படங்களை விட இது நின்று இவ்வளவு நேரம் பேசுறோன்னா இது ஆக சிறப்பா ஒரு பெரிய தாக்கத்தை அவசியமான ஒரு படைப்பா இது வந்துச்சு அதனாலதான் இது இந்த நகர விட மாட்டேங்குது நந்தனை விட்டு நம்மளெல்லாம் நகர விட மாட்டேங்குது எந்த ஊர்ல இருந்தாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் தம்பியை கூப்பிட்டு பாசணும் அந்த படம் எவ்வளவு முக்கியமான படம்னு அவனுக்கு முதல்ல சொல்லணும் படத்தை யோசிக்கிறது பெருசு இல்லை படத்தை சொல்றான் யாரும் தயாரிக்கல என்ன பண்ணலாம் நம்மளே எடுத்துருவோம் துணிஞ்சு எடுத்துருவோம்ங்கிற முயற்சி இருக்குல்ல அதுக்குத்தான் இந்த பாராட்டு அதுக்குத்தான் இந்த பாராட்டு நான் வந்து எங்க அப்பாட்ட மணிவண்ணன் உதவி அந்த அசோசியேட்டா வேலை செய்யும்போது அலுவலகத்துல இனி ஒரு சுதந்திரம் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இனி ஒரு சுதந்திரம் படம் அதுல வந்து எங்க அண்ணன் சத்யராஜ் ஒரு தாழ்த்தப்பட்ட இளைஞனார் இருந்து படித்து காவல்துறை அதிக வந்து ஆசிரியர் இருக்குதுன்னு உடையை கழட்டி போட்டா ஒரு டவுசரோட போற அந்த காட்சியெல்லாம் எனக்கு ரொம்ப அது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்போ அதை அண்ணன் சிவகுமார் விடுதலை போராட்ட தியாகியா வருவாங்க அதில் அந்த படத்தை பத்தி எங்கள் அப்பாட்ட பேசிட்டே இருக்கும்போது அவர் பாட்டுக்கு ஏதோ எழுதிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு ஆ ஆஹ் அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தாரு திடீர்னு ரொம்ப இவன் அப்படின்னு இவன் எப்படி நிறுத்துறதுண்ட வாடா வாடா அப்படின்னு கூட்டிட்டு போய் நூலகம் அவர் அலுவலகத்துல இப்போ நூலகம் ஒரு ஒரு இது பண்ணி படம் போட்டு அவர் லேமினேட் பண்ண ஒரு இது இருக்குது சீல்டு மாதிரி அதை எடுத்து இந்த நீ சொல்லி வெள்ளும் போயிட்டு அந்த படத்தை எடுத்ததுக்கு இருக்கிற ஒரே ஒரு இது பெருமை இது ஒண்ணுதாண்டா அந்த படத்தை பாராட்டி ஐயா பாலச்சந்தர் கைப்படம் எழுதுன கடிதம் இவ்வளவு தாண்டா அந்த படத்துல மொத்த படம் போச்சுரா அந்த படத்துல அவர் எழுதி இந்த பாராட்டு ஒண்ணுதான் என்ன பாதை நினைக்கிறீங்க இது போதமுடா எனக்கு அந்த படத்தை எடுத்ததுக்கு இது போதமுடியும் பணம் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் அது எப்ப வேணாலும் அது ஆனா பதிப்பு சமூக அக்கறையோடு இந்த மாற்றத்தை விரும்புகிற ஒவ்வொருத்தனும் எப்பவாதான் என் உயிர் தம்பிதங்கள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மேலதிகாரி கூப்பிட்டாருன்னு போயிட்டு அவர் வீட்டுல காத்திருக்கும் போது வரவேற்பில் இருக்கிற அதிகாரி இருந்து இறங்கி வரல அதுவரை இந்த மாதிரி தேநீர் பழக மேல ஒரு இது இருக்குது புத்தகம் அந்த புத்தகம் அறிஞர் பெர்னாசாவோடது அந்த அறிஞர் பெர்னாசோட புத்தகத்தை படிக்க போகும்போது அவருக்கு படுது இந்த உலகத்தில் பெரும்பாலானோர் உலகம் போகிற போக்கிலே போக நினைக்கிறார்கள் ஆனால் யாராவது ஒருத்தன் தான் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறான் தொடக்கத்திலே அவன் விமர்சிக்கப்படுகிறான் ஏசப்படுகிறான் எி நகையாடப்படுகிறான் அவமானப்படுத்தப்படுகிறான் ஆனால் உலகம் அத்தனை மாறுதலுக்கும் காரணம் உலகத்தை திருப்ப நீங்க இதுவரை அவன் தான் உலகத்தை பிளாட்டோ சாக்ரிட்டிஸ் அம்பேத்கர் எல்லாரும் உலகத்தை தன்போக்குல திருப்ப நினைச்சவன் தான் அப்படிதான் எல்லாருமாரி நம்மளும் படுறதுக்கு ஆசம் பார்க்கலாம் வேணாம் நம்ம ஜோக்கர் எடுப்போம் எல்லாரும் வேணாம் நம்ம நந்தன் எடுப்போம் தன் போக்கில் திருப்பண நினைக்கணும் தன்னை கவனி அப்படின்னு அதுதான் நீ மாற்றத்தை விரும்புறியா அந்த மாற்றத்தை முதல்ல இருந்து தொடங்கு உன்னை ஒன்னை உனக்குள்ள எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாத முடியாத உன்னால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது இங்கே என் தம்பி வந்து தம்பி பார்ப்பனர்கள் அது சொல்லணும்னா பயந்துட்டான் அப்படிலாம் கிடையாது நான் போன விழாவில் கூட பா பாரதிய பாட்டேன்னு சொல்லிட்டு இல்லை பேசுறாங்க அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு ஏன் பாட்டேன்னு தெரியுமா அவன் தெரியுமா அவன்கிட்ட போய் சுப்பையா தான ஒரு பேரு அவன் நம்ம இல்லையா அவன் பேரு சுப்பையா பொண்டாட்டி பேரு செல்லம்மா அவங்க அப்பா பேரு சின்னசாமி அம்மா பேரு வள்ளி இவன் பாண்டேயர்களே இருக்கல இவன் ரங்கராஜா இருக்கலாம் அவன் எங்கால நம்ம பாட்டின் சுப்பையா சுப்பையா எங்க சுப்பையா நம்ம பிரம்மன் தலையில இருந்து பிறந்தான் சத்திரியன் தோல்ல இருந்து பிறந்தான் வைசியன் தொடையில இருந்து பிறந்தான் சூத்திரன் கால்ல இருந்து பிறந்தான் இந்த பஞ்சமன் ஒருத்தருக்கான அவன் எதுல இருந்து பிறந்தாங்கானோ இவங்க கேட்க அவர் உடனே எந்திரிச்சு அவன் ஒருத்தன் தான் ஆத்தாள் காப்பனுக்கு பிறந்தான் போயிட்டான் இப்போ தெரியுதா ஏன் பாரதி என் பாட்டேன் இதனாலதான் என் பாட்டேன் காத அக்ரத்துக்குள்ள வரக்கூடாதியா கழுதையை தூக்கிட்டு பாட்டு பாட்டு வந்துட்ட கனகலிங்கனும் பறையின கூப்பிட்டாங்க இந்த வட குளிரா இந்த பூணூல போடுற இன்னையில இருந்து நீ ஐயன்டா போட யாரா போட்டது அங்க சுப்பிரமணிய பாரதி போட்டான் பூனூல் போய் சொல்ற அதனாலதான்டா நம்ம நம்ம பாட்டு ஏய் பாரதிய கொண்டாடாத தமிழ் சமூகம் விளங்காதரா விளங்காது உருப்படாது இவன் கை பாரதாசினை கைவிட்டான் வென்று வருவான் திராவிட காலையின பாடும்போது எங்காலு அப்படின்னு எங்காளு ஆனா திருப்பி நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசரை வாங்கிட்டான் அதோடு அதோடு விட்டான்